Kombai studios நேயர்களுக்கு மற்றொரு முறை இந்த சிவாவின் அன்பான வணக்கங்கள். கோம்பை சிவா அப்படின்னு சொல்லிட்டாலே வந்து நல்ல ஒரு மேட்ருக்கு தான், நல்ல விஷயங்கள் தான், நல்ல நல்ல வீடியோஸ் தான் போடுறாருன்றதை இப்போ ஓரளவுக்கு நம்மளை ஆத்மார்த்தமாக ஏற்றுக்கிட்டு இருக்காங்க அனைத்து சப்ஸ்கிரைபருமே. அதற்கு முதற்க நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா, ஒரு பாம்புகள் என்று சொல்லும்போது படையை நடுங்கும் என்ற ஒரு பழமொழி இருக்குது. பாம்பை கண்டால் படையும் நடுங்கும் என்பது போல் ஒரு இருக்கிறது. மெசேஜ் அப்பப்போ வரும், நமக்கு வந்துகிட்டே இருக்கும். அது எவ்வளோ வாட்டி நம்ம வீடியோ பண்ணோம்ல அந்த மெசேஜ் வந்துகிட்டே இருக்கும். இது நிறைய முறை நான் பார்த்துட்டேன். அது ஏதோ ஒரு நம்ம ஒரு நல்ல ஒரு இதுக்கு ஒரு மணி அடிக்குதுன்னு நினச்சிட்டு நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு பாம்புகளாகப்பட்டதில் பல விதங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த பாம்புகளாகப்பட்டதில் எந்தமான விதங்களை நீங்கள் வந்து பார்த்திருப்பீர்கள் என்றால், ஒரு கட்டு விரியன், இல்லை ஒரு கண்ணாடி விரியன், இல்லை ஒரு நல்ல பாம்பு, இல்லை மற்ற விஷயங்களை எல்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து நான் வந்து சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி இந்த ஒரு வீடியோவை நான் வந்து அப்லோட் பண்ண நினச்சேன். பட் ஏதோ ஒரு காரணத்தினால் தள்ளி போய்விட்டது. ஆகவே இப்பொழுது அந்த ஒரு அமைப்பு அமைந்ததால் இந்த ஒரு நாகங்களை பற்றின ஒரு தொடர்பு பாகம் 1 பாகம் 2 இரண்டு விதமாக இது வரப்போகுது. இந்த ஒரு பாம்பு நிகழ்வாகப்பட்டது. இப்போ நம்ம வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா, அந்த வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த பாம்புகளை நாம் பார்த்துருப்போமா என்பது ஒரு கேள்விக்குறி. இன்றளவுமே நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. முன்னோர்கள் பார்த்துருக்கலாம், மேபி அவங்க பார்த்துருக்கலாம். அவங்க பார்த்துட்டு இல்லை நம்ம அந்த மாதிரி ஒரு இருக்குது அப்படின்றதெல்லாம் கூட ஒத்திருந்துருக்கிறாங்க. பட் ஆனால் வந்து இது அடர்ந்த ஒரு காட்டு பகுதிகளில் இது போன்ற வெள்ளை நாகங்களை நாம் பார்த்திருக்கிறோம். மற்றபடி எல்லாமே சராசரியான பாம்புகளை எல்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. ஒரு கட்டு விரியன், கண்ணாடி விரியன், நல்ல பாம்பு என்று சொல்வது போல் பாம்பினங்களை, நிறைய பாம்பினங்களை எல்லாம் பார்த்துருப்பாங்க. சாரை பாம்பு என்று சொல்லக்கூடிய அந்த சாரை பாம்புகளை எல்லாம் பார்த்துருப்பாங்க. ஆனால் இது போன்ற வெள்ளை பாம்புகள், வெள்ளை நாகம் என்று சொல்லக்கூடிய அந்த வெள்ளை நாகத்தை பார்ப்பது மிகவும் ஒரு அபூர்வமான ஒரு நிகழ்வு தான். அது ஒரு ஒன்று ரெண்டு பேர் பார்த்துருக்கலாம். ஒரு முன்னோர்கள், அதாவது ஒரு காடுகளிலேயே பணி எடுத்து கொண்டிருக்கும், பணி செய்து கொண்டிருக்கும் ஒரு முக்கியமான நபர்கள் பார்த்துருக்கலாம். நம்ம ஒரு நபர்கள் பார்த்துருக்கலாம். மற்றபடி பார்ப்பதற்கு ரொம்ப ஒரு முடியாத ஒரு நிலை. பட் அந்த வெள்ளை நாகங்கள் என்பது அதில் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, யாரையுமே ஒரு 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 விதத்தில் பார்த்தோன்னா அது வந்து ஒரு சமயம் சார்ந்த ஒரு பாம்பாகத்தான் இருக்கிறது. இந்த வெள்ளை நாகம் என்று சொல்லக்கூடிய இந்த வெள்ளை நாகங்கள் ஒரு தேவதைகளை போன்ற ஒரு ஒரு கிரீடத்தில் வைத்து பூஜிக்கப்பட வேண்டியது என்று ஒரு மரபு பேசி கொண்டிருக்கிறார்கள். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியல. பட் இருந்தாலும் அந்த வெள்ளை நாகங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. பார்த்தவர்களும் அதை வந்து வழிமொழிந்திருக்கிறார்கள். எப்படி வழிமொழிஞ்சிருக்காங்கன்னா, இது போன்ற வெள்ளை நாகங்கள் அவ்வளோ சீக்கிரம் வந்து பாய்சன் கடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அது ஒரு பெரிய ஒரு மேஜர் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் இது. வெள்ளை பாம்புகள், வெள்ளை நாகங்களாகப்பட்டது கடிக்காது என்பது ஒரு முக்கியமான ஒரு தகவல். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா, அது வந்து பார்ப்பதற்கே அபூர்வம். அது வந்து தேவதைகளுக்கு ஒப்பானது. தெய்வங்களை வைத்து பூஜிக்கும் தருவாயிலே அந்த வெள்ளை பாம்பு, வெள்ளை நாகங்களையும் வைத்து பூஜிக்க வேண்டும் என்றெல்லாம் வந்து அந்த பெரியவர்களாகப்பட்டவர்கள், முன்னோர்களாகப்பட்டவர்கள் சொல்லி சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்படி இந்த வெள்ளை நாகங்களாகப்பட்டது மோஸ்ட் ப்ராபப்ளி பார்த்தீங்கன்னா இந்த ஒரிசா மாநிலங்களில் இருக்கக்கூடிய அடர்ந்த காட்டுப்பகுதிகள், அதுபோலவே இந்த பங்களாதேஷ் என்று சொல்லக்கூடிய பங்களாதேஷில் இருக்கக்கூடிய அடர்ந்த காட்டுப்பகுதிகள், அதுபோலவே நம் தமிழ்நாட்டிலே நிறைய மலைகள் இருக்கின்றன, மலை சார்ந்த ஒரு கோயில்கள் எல்லாம் இருக்கின்றன. அங்கும் ஒன்றெண்டு பேர் பார்த்திருக்கிறார்கள் என்பது போல மலை சார்ந்த சிவன் கோயில்களிலே இது போன்ற வெள்ளை நாகங்களை பார்த்திருப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது வந்து ஒரு முன்னோர்கள் ஒரு பழைய ஒரு இது இருந்து கொண்டிருக்கும் அந்த அன்பர்கள்லாம் பார்த்து சொல்லியிருக்காங்க. பட்டு இதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக வரவேற்கத்தக்க விஷயங்கள் தான். இது போன்ற ஒரு சிறு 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 விஷயங்களை எல்லாம் அப்பப்போ நான் வந்து இந்த நல்ல நல்ல வீடியோ மூலமாக உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். கண்டிப்பாக அனைத்து அன்பர்களுமே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இந்த என்னுடைய அனைத்து ஒரு ஒரு வீடியோஸ் எல்லாம் வந்து வரவேற்று கண்டிப்பாக அடுத்தடுத்த கட்டத்துக்கு என்னுடைய வீடியோஸ்களை கொண்டு செல்லுங்கள். இப்பொழுது பரவாயில்லை, நிறைய பேர் பார்க்குறாங்க. ஒரு 200 300ன்னு அப்படி போயிட்டுருக்கு. பரவாயில்ல. ஒரு ஆவரேஜாக நான் எதிர்பார்க்குறது ஒரு 1000 பேர் பார்த்தாங்கன்னா அது வந்து அந்த 1000 பேராகப்பட்டவங்க ஒரு அனைத்து அன்பர்களுக்குமே அவங்களுடைய நண்பர்கள் மற்ற அன்பர்களுக்கெல்லாம் அவங்க வந்து அதை வந்து ஃபார்வர்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும். ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் வந்தால் நமக்கு நல்ல விஷயங்களை நாம் சொல்லியிருக்கிறோம் என்பது ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்திலே அடுத்தடுத்த வீடியோக்களை நான் செய்து கொண்டிருப்பேன். ஆகவே இந்த ஒரு வெள்ளை நாகம் என்று சொல்லக்கூடிய இந்த வெள்ளை நாகங்களை பார்ப்பது இந்த ஏரியாக்களில் மட்டுமே, தமிழ்நாட்டிலும் இருக்கின்றன. அது வந்து இந்த மலை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த சிவன் கோயில்கள் எல்லாம் ஒன்றெண்டு பேர் பார்த்ததாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த ஒரு நல்ல ஒரு வீடியோவை அனைத்து அன்பர்களுமே ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அனைத்து அன்பர்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். இருக்குது, இன்றைக்கும் வந்து வெள்ளை நாகங்கள் இருந்து கொண்டு தான் இருக்கின்றன என்பதை மட்டுமே நான் தெரியப்படுத்திக் கொண்டு இந்த உண்மையை மட்டும் தெரியப்படுத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், தெரியப்படுத்தி விட்டேன். அதை நிறைய பேர் கண்ணுக்கு தென்படும், தென்படாமலும் போகலாம். உங்களுடைய வரன் கண்டிப்பாக பார்த்தாகணும் அப்படின்ற ஒரு வரப்பிரசாதம் கிடைத்தால் கண்டிப்பாக இந்த வெள்ளை நாகங்களை பார்க்கலாம். நானும் வந்து நிறைய இது மாதிரி இது போன்ற ஒரு ஜர்னிலாம் பார்த்துருக்கேன். ஒரு ட்ரக்கிங் என்று சொல்லக்கூடிய இந்த மலை சார்ந்த இடங்களெல்லாம் சென்று பார்த்திருக்கிறேன். ஆகவே கண்டிப்பாக அதை நான் தொடர்ந்து தேடிக்கொண்டு தான் இருக்கிறேன். கண்டிப்பாக ஒன்று இந்த இன்றல்ல நாளை அல்ல, என்றே ஒரு நாள் கண்டிப்பாக பார்ப்பேன்ற ஒரு நம்பிக்கையில் இருந்து கொண்டிருக்கிறேன். பார்த்தா கையெடுத்து கும்பிடணும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு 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 விலங்கை வந்து அந்த வெள்ளை நாகங்கள் என்று சொல்லக்கூடிய விலங்குகளை பார்ப்பதே அபூர்வமாக இருக்கும். இந்த தருவாயிலே இந்த ஒரு நல்ல ஒரு வீடியோ உங்களுக்கு முன் சமர்ப்பித்து விட்டு அடுத்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா அதுவும் நாகத்தை பற்றினது தான், பாகம் 2ஆக வெளிவரும். அதை பற்றி தெரிவிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு எனக்காக காத்திருங்கள், நான் உங்களுக்காக காத்திருக்கிறேன். உங்கள் கோம்பை சிவா. நன்றி, வணக்கம்.